Hi friends, welcome to Maheswari channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான வீடியோ தான். அது என்னன்னா ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டோட ஹோம் டூர் வாங்க பார்க்கலாமா? வீட்டை மட்டுமா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் செட்டு. இது எங்கள் அம்மாவோடது, எங்கள் பாட்டாவோடது, அது என் சைக்கிள், இது என் தம்பியோடது. எங்கள் அப்பாவோடது வந்து எங்கள் அப்பா வெளியில் போயிருக்காரு, அதை எடுத்துகிட்டு போயிட்டாரு. நாங்கள் காமிக்கிறோம் எங்கள் அப்பாவோட வண்டியை.
வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட ஹால். இன்னொன்று ஹால் இருக்குது, அது பாருங்க. எங்கள் புது சோஃபா வாங்கி ஒரு மாதம் தான் இருக்கும். அது பழைய சோஃபாங்க. இங்கே ஒரு கட்டில், இங்கே ஒரு சும்மா டேபிள் மாதிரி. சரி வாங்க நம்ம ரெண்டாவது ஹாலுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் எங்கள் ஹால். அங்கே பாருங்கள் பலூன் தொங்க விட்டுருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு சேரு, இங்கே ஒரு கட்டில். இவ காட்டா கொடுத்துருக்காரு பாருங்க. ஒரு ஃபேன், அலாரம் வச்சுருக்கோம்.
அலாரம் வச்சு
அடுத்தது எங்கள் ஸ்கூல் பேகு, லஞ்சு பேகு, அடுத்தது ஒரு டேபிள் அண்ட் சேர் போகலாம்.
ஏன்னா அது வந்து ஒரு லைட் எரியும்.
சரி வாங்க இப்போ நம்ம ரூமுக்கு போகலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ரூமு. பார்த்தீங்களா, பொம்மையெல்லாம் அடுக்கி வச்சுட்டு நாங்கள் ரூமை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். இது எங்களுடைய புது இது பீரோ, பழைய பீரோ.
எந்த காடுமா?
அங்கே ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்குது, அங்கே வாங்க போகலாம். இப்போ சாமி ரூமுக்கு போகலாம் வாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட சாமி ரூம், வாங்க பார்க்கலாம். இதில் இன்னொன்று என்னன்னு தெரியுமா? இப்போ பாருங்க, உங்களுக்கு நாங்கள் ஒரு மேஜிக் காமிக்கிறோம். கலர் கலர் லைட் எரியும். இதுதான் வந்து மேஜிக். அடுத்தது சாமி படம்லாம் போட்டு இங்கே அந்த காலத்தோட அந்த பெட்டிகள்லாம் வச்சுருக்கோம் பாருங்க. அந்த ரெண்டு பெட்டி எல்லாம் அந்த காலத்தோட இது.
என்ன
சரி வாங்க இப்போ நாங்கள் சொன்னோம்ல ஒரு ரூம், அந்த ரூமுக்கு போகலாம் வாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொன்ன ரூமு. இங்கே ஒரு கட்டில் இருக்குது பாருங்க. அடுத்தது பக்கத்துலேயே ஸ்டோர் ரூம் ஒன்று இருக்குது.
இது வந்து பீரோ.
அங்கே பீரோலாம் இருக்குது.
இங்கே இது ஒரு பீரோ. இது காட்டுமா?
அடுத்தது எங்கள் பீரோ சொன்னேன்ல, ரூமில் முன்னாடி பழைய பீரோ ஒன்று இருந்துச்சுன்னு.
இது பாருங்க, எங்க அப்பா அம்மா இருக்கும் ஹார்ட் போட்டு.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அது. இதெல்லாம் நாங்கள். அடுத்தது இங்கே ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் வந்து சின்ன வயசில் நானே, இது என் தம்பி. இதெல்லாம் ஃபேமிலி ஃபோட்டோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி 3D model. இந்த சைடு பார்த்தா கூட தெரியும், இந்த சைடு பார்த்தா தெரியும். ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ப்ளே ரூம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு தான் நான் அந்த வீட்டை க்ளீன் பண்ணேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கெல்லாம் அழகாக அடுக்கி வச்சுருக்கோம். எங்கடா ப்ளே ரூமில் பொம்மை இல்லைன்னு பார்த்தீங்களா? இன்றைக்கி தானே க்ளீன் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து நாங்கள் வேறு ரூமில் வச்சுருக்கோம். கிச்சன் போகலாம் கடைசி. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் கிச்சன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது. அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழைய பாத்திரம்லாம் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாடிப்படி. இங்கே வந்து ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு ஈவினிங் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஃப்ரெண்ட்ஸ் பாத்ரூம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் போகலாம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன். வாங்க அப்போ நல்லா அங்கே வரைக்கும் போகலாம். அடுத்தது திணித்து பச்சை செடிகள்லாம் இங்கே இருக்குது. அடுத்தது இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே மாமரமாக இருக்குது, நல்லாயிருக்கும். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழம் செடி இருக்குது. இந்த இடத்துல ஃபுல்லாக கருவேப்பிலை செடி. இங்கே ஒரு வந்து பார்த்திங்கன்னா இது இருக்குது. பாட்டா நிறைய செடி வாங்கி நிறைய மரமும் வாங்கி வச்சுருக்காரு. வாங்க பார்க்கலாமா? அங்கே பாருங்கள், ஃபுல்லாக அங்கே பாட்டா வாங்கி தந்தது தான். முன்னெல்லாம் அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மரம்லாம் வச்சு இப்போ தான் சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பராகவே இருக்குல்ல. நாங்கள் சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து நல்லா ஜாலியாக இருப்போம். இந்த இடத்துல ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டு, இப்போ ஒரு சர்ப்ரைஸ் காமிக்க போகிறோம். அது என்னன்னா, எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே வாய்க்கால் இருக்குங்க. ஐயோ, இதான் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பக்கத்துலேயே முருங்கை மரம் இருக்கு பாருங்களேன். நாங்கள் ஜாலியாக இங்கேருந்து பார்ப்போம். காலையில் எழுந்துச்சோட்டுமே வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு இங்கே தான் வந்து நாங்கள் கல்லெல்லாம் தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கேருந்து பார்க்கவே நல்லா செம்மையாக இருக்கும்.
Idharu.
இது சாயந்தரம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா ஜில்லுன்னு இருக்கும். உங்களுக்கு சாயந்தரம் நேரத்தில் நான் அப்புறமேட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
Okay friends, bye friends, like
friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பாய். friends, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. பாய்.
bye.